Welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் தமிழக முதல்வர் அவர்கள் ஈடுபட்டிருக்காங்கங்க. அதில் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் தான் என்ன அப்படின்னா, ஒரு வெப்சைட் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்கங்க. அது என்ன வெப்சைட் அப்படின்னா, W W dot T N private jobs dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் தாங்க. இந்த வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் தமிழ்லையும் நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் அப்லோட் பண்ணலாங்க. இங்கிலீஷ்லேயும் வந்து சை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்ட் இருக்கோ அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணி அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே நேமு, அட்ரஸ்ஸு, பயோடேட்டாஸ், அதுக்கப்புறம் இமெயில் ஐடிஸ், ஃபோட்டோஸ், இந்த மாதிரி நிறைய கேட்பாங்கங்க. அது எல்லாமே நீங்கள் எல்லாமே கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ப்ரைவேட் கம்பெனிஸ், அதேமாதிரி இப்போ என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது, எவ்வளோ சேல்ரி, எப்போ வந்து இன்டர்வியூ நடக்கும், எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன உங்களுக்கு தேவையோ அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஒரு வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னாவே உங்களால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது கண்டிப்பாக படித்த இளைஞர்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சைட்லேயும் இருந்தும் சரி, இல்லை ப்ரைவேட் சைடில் இருந்தும் சரி, எந்த ஒரு அமௌண்ட்டுமே வசூலிக்கிறது கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக தாங்க கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து த ப்ரைவேட் கம்பெனிஸ்க்கும் அது வேலை இல்லாதவர்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வெப்சைட்டையே உருவாக்கியிருக்காங்கங்க. அதேமாதிரி இதில் பார்த்திங்க அப்படின்னா ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே அவங்களுடைய காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பதிவு செஞ்சுருப்பாங்கங்க. இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால கம்மியான காலி பணியிடங்கள் தாங்க நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா காமிக்குங்க. இன்னும் போக போக வேக்கன்சிஸ் வர வர உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான காலி பணியிடங்கள், உங்களுக்கு ஏற்ற ஜாப்ஸ் எல்லாமே நிறையவே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்துக்கு அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வ வேலை இல்லை அப்படின்னு நம்ம ஏதாவது பக்கத்தில் இருக்க சின்ன வேலைகள் செஞ்சிட்ருப்போங்க. திடீர்னு வந்து ஒரு இடத்துல வேலை கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக நம்ம அமௌண்ட் செலவு பண்ணி ட்ரான்ஸ்போர்ட் செலவு, அந்த செலவு, இந்த செலவுன்னு போய் பண்ணி செலவு பண்ணி அங்கே போய் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இடம் செட் ஆகாதுங்க. அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ரிட்டன் வர மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு ஃபிங்கர் டிப்பில் கிடைக்கிது. நம்ம மொபைல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்தில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ ஜா எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எல்லாமே பார்த்துக்கலாம். நமக்கு பிடிச்சிருந்தா அந்த ஜாப்ஸ்க்கு போய்க்கலாம். நம்ம பண்ணுற வேலையிலேருந்து நம்ம வெளியே போகணும், இதுக்காக போய் அலையணும் அப்படிங்கிற எந்த ஒரு நெசசரியுமே இதில் கிடையாதுங்க. அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணுறது மூலிமா உங்கள் டி நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே உங்கள் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அங்கே இருக்க டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஜாப்ஸை உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேரோட ஹெல்ப் கேட்குற மாதிரி இருக்கும், நிறைய அலையிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு டைமை ரொம்பவே சேவ் பண்ணி கொடுக்குது. ஓகேங்களா? இந்த கண்டிப்பாக படித்து வேலை இல்லாமல் இருக்க எல்லாரும் சரி, இல்லை பிடிக்காத வேலை செஞ்சிட்ருக்க எல்லாருமே சரி, இந்த வெப்சைட்டில் கண்டிப்பாக போய் உங்கள் டீட்டெயில்ஸை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.